வாங்கி 8 மாதத்திலே இவங்க இந்த வீட்டை லூஸ் பண்ணிட்டாங்க. ஒரு சில கையெழுத்தால் முழு வாழ்க்கையுமே பாதிப்பு அடையுது. 4 மாதத்துக்கு தான் இவங்களால் Mortgage பே பண்ணக்கூடியதாக இருந்தது. எல்லாமே கால்குலேட் பண்ணி தான் இவங்க இந்த வீட்டை வாங்கினாங்க. ஆனால் க்ளோசிங்குக்கு ஒரு கிழமைக்கு முதல்ல நடந்த ஒரு சில சேஞ்சஸால தான் இவங்க இந்த வீட்டை இன்றைக்கு லூஸ் பண்ணினாங்க என்ற ஒரு குற்றச்சாட்டு எடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்படி என்னதான் நடந்தது?
Shooting star in the sky, glimpse of hope in your eyes. Burn the old me together, finding you was a missing part.
வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னால் இந்த வீடியோவாக இருக்கட்டும், இதுக்கு முதல்ல போட்ட வீடியோவாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் ஷேர் பண்ணுறேன். எந்த இடத்துலையும் தமிழர்கள் என்று நான் குறிப்பிடவே இல்லை. இது Canada வாழ் எந்த இன மொழி மக்களாகவும் இருக்கலாம். இது மக்கள் ஷேர் பண்ணுறது வந்து ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு வீடியோ தான் வழிய யாரையும் தாக்கி பேசுறதுக்கு இல்லை. எங்களுக்கு இது நடந்துட்டு, எங்களுக்கு இது நடக்காமல் இருந்தால் நாங்கள் எப்படி வாழ்ந்திருப்போம், இதே சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்தால் நீங்கள் என்ன செஞ்சிருப்பீங்க? 2022ஆம் ஆண்டு Whitby நகரத்தில் $950 கொடுத்து 1 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டில் ரெண்டில் இருந்திருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் பீட்சால 7 நாளும் டெலிவரி டிரைவராக இருக்கிறார். ஒய்ஃப் வந்து ஒரு ஃபேக்டரியில் $16க்கு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இதுதான் இவங்களோட ஃபைனான்சியல் சுச்சுவேஷன். வீடு வாங்குறதுக்கு பார்த்துருக்குறாங்க. பட்ஜெட் வந்து 700,000. வழக்கம் போல் இவங்களும் ஃபர்ஸ்ட் டைம் வயசுனால இவங்களுக்கு பேஸ்மெண்ட்டை ரெண்டு கொடுத்தா தான் இவங்களோட இன்கத்துக்கு இந்த வீட்டோட மோகேஜை பே பண்ண முடியும். ரியல்டரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருக்கு தெரிஞ்ச Realtor தான், ஒரு ஃபேமிலி மெம்பர்னு கூட சொல்லலாம். ஸோ 699க்கு லிஸ்ட் பண்ணுற வீடுகள் எல்லாத்தையும் இவங்க போய் பார்த்தாங்க. இவங்களோட டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் 10% தான் இவங்களோட கையில் இருக்குது. 2-3 வீடு விட்பியில் பார்த்துருக்குறாங்க, பிடிச்சிருக்கு. ஆனால் பிட்டிங் ஆஃபரில் இவங்க லூஸ் பண்ணி கொண்டே போயிருந்துருக்குறாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைவாக இருக்கிறதால 699ல இருக்கிறவங்களோட பட்ஜெட் வந்து பிட்டிங்கில் 850 மட்டும் போயிருக்கிறாங்க பிட் பண்ணி. அப்படி போயுமே இவங்க நிறைய வீடுகளை லூஸ் பண்ணிட்டாங்க. கடைசியாக இவங்களுக்கு ஒரு வீடு பிடிச்சிருந்தது. செப்பரேட் என்ட்ரன்ஸ் பேஸ்மெண்டோட ரெண்டல் ஆப்பர்ச்சுனிட்டியோட ஒரு வீடு வந்தது. 3 பெட்ரூம் ஹவுஸ், கீழே 1 bedroom 1 washroom basement. Offer டேட்டில் இவங்க 850 மட்டும் ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. மிட் நைட்டுக்கு முதல்ல 885 மட்டும் இந்த வீடு போயிருக்கு. ஸோ லாஸ்ட் ஆப்ஷனாக அவங்க 890க்கு ஆஃபரை மிட் நைட்டில் கொடுத்துருக்குறாங்க, சரியாக 12 மணிக்கு. அந்த ஆஃபர் கூட 5% டவுன் இல்லை, 10% நான் ரிஃபண்டபிள் டிபாசிட் போட்டால் மட்டும்தான் இந்த ஆஃபரை ஃபேர்ம் பண்ணலாம்னு இவங்க 10%க்கு அக்ரி பண்ணியிருக்கிறாங்க, நான் ரிஃபண்டபிளுக்கு. ஸோ வீடு ஃபேர்ம் ஆயிட்டுது. இவங்களுக்கு கொடுத்த தவணை 60 டேஸில் இதை க்ளோஸ் பண்ணணும். இவங்க நினச்ச மாதிரியே ஒரு சில காசுகள் வெளியிலேருந்து வந்தது கடனா. அதே நேரத்தில் இவங்கள்ட்ட இந்த நகையில விற்று இவங்க ரெடியாக இருந்தாங்க இந்த வீட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்கு. வழக்கம் போல் பட்ஜெட்டுக்கு மேலான ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸில் தான் இந்த வீடை இவங்க வாங்கியிருக்கிறாங்க. யார்கிட்ட போகணும்? Bank கிட்ட நேரடியாக போக முடியுமா? ப்ரைவேட் Mortgage தான் போகணும். யாரை பிடிச்சி ப்ரைவேட் Mortgage எடுக்கிறது? இதே ரியல்டரை வச்சு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தானே ஒரு ப்ரைவேட் மோகேஜரை அவரே ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த இடத்துல போய் நீங்கள் செய்யுங்க, க்ளீனாக உங்களுக்கு Mortgage செஞ்சு தருவாருன்ட்டு. ஸோ இவங்களுக்கு வீடை பார்க்குறதுக்கு 3 விசிட்டிங் இருந்தது. இந்த 3 விசிட்டிங்குமே கடைசி முதல் வாரத்துக்கு முதல்லே இவங்க அந்த 3 விசிட்டிங்குமே முடிச்சிட்டாங்க. ஸோ 1 வீக் டைம் இருந்தது இந்த வீடு க்ளோஸ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி இந்த வீடு க்ளோஸ் பண்ணுறதுக்கு 10 நாளுக்கு முதல்லே வீட்டோட அப்ரைசல் Mortgage அப்ரூவ் ஆகி வந்துட்டுது. ஸோ இவங்களோட கால்குலேஷனும் படி மேலே தாங்க இருந்து கொண்டு கீழே ஒரு $1000 இந்த பேஸ்மெண்ட்டை ரெண்ட் பண்ணினா தங்களால் மோகேஜை கவர் பண்ண முடியுமெண்டு. இவங்க ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பயஸாக இருந்ததால் இவங்களுக்கு வந்து இந்த டாக்குமெண்ட்ஸில் கையெழுத்து வைக்கிறது ரியல்டராக இருக்கட்டும், லோயராக இருக்கட்டும், Mortgage புரோக்கராக இருக்கட்டும், எல்லாமே இவங்களுக்கு புதுசாக இருந்தது. ஸோ அவங்க எந்த இடத்துல கையெழுத்து வைக்க சொல்கிறாங்களோ கண்ணை மூடிட்டு இவங்க கையெழுத்து வச்சிருக்கிறாங்க. சரியா வீடு க்ளோஸ் பண்ணுறதுக்கு 7 நாள் இருந்தது. இந்த 7 நாளில் தான் ஒரு பிரச்சனை வந்து உருவானது. இந்த 7 நாளுக்குள்ளே இவங்க இந்த வீட்டை போய் பார்க்க முடியாது. இவங்களோட 3 ஷோயிங்குமே இந்த முதல்ல இவங்க யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க வீட்டுக்குள்ளே என்டர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இனி இல்லை. இனி க்ளோஸ் பண்ணிட்டு தான் இவங்க இந்த வீட்டுக்குள்ளே போகணும். நெக்ஸ்ட் ஃப்ரைடே இவங்களுக்கு வீடு க்ளோசிங். இந்த தேர்ஸ்டே வந்து சிட்டி ஒரு நோட்டீஸ் ஒன்று போட்டுட்டு போயிருக்கு இந்த வீட்டுக்கு. இல்லீகலாக ஓப்பன் பண்ண இந்த பேஸ்மெண்ட் டோரை, ப்ரைவேட் டோரை நீங்கள் உடனடியாக 48 ஹவர்ஸுக்குள்ள க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணாட்டி உங்களுக்கு $25,000 வந்து உங்களுக்கு அறவிடப்படும் என்று. இவங்க இரவோட இரவாக யாரையோ பிடிச்சி இந்த டோரை வந்து தேர்ஸ்டே நைட்டே இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த செப்பரேட் என்ட்ரன்ஸ் டோர் வந்து முதல்ல இருக்கையில் இந்த வீடு விற்கிறதுக்காக ஓப்பன் பண்ணப்பட்ட டோர் தான் இந்த டோர். ஸோ நேபர்ஸ் என்ன நினைச்சாங்கன்னு சொன்னால், வீடு விற்க மட்டும் பார்த்துட்டு வீடு இனி வித்தாச்சு தானே, இனி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், புதுசாக வாரவங்க வந்து இதை யூஸ் பண்ணுறதால தங்களுக்கு இது வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு சொல்லி சிட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. ஸோ ஃப்ரைடே வந்து Realtor 2 பேரும் பேசியிருக்கிறாங்க. டோர் க்ளோஸ் பண்ணியாச்சு, இனிமேல் ரெண்டல் இன்கம் இதுக்குள்ளால எடுக்க முடியாது, நீங்கள் வந்து சைட் டோர் இனி யூஸ் பண்ண முடியாது, என்ன செய்யலாம்ன்ட்டு. இந்த கப்பிளோட Realtor என்ன செஞ்சிருக்கேன்னு சொன்னால், ஃப்ரைடே அவருக்கு இந்த நியூஸ் போயிருக்கு. ஃப்ரைடே சொல்லல, சாட்டர்டே சொல்லல, சண்டே சொல்லல, மண்டே சொல்லல, டியூஸ்டே வந்து க்ளோசிங்குக்கு 3 நாளுக்கு முதல்ல போய் இந்த கப்பலுக்கு சொல்லியிருக்கார், இப்படியான ஒரு பிரச்சனை வந்து இந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இனிமேல் நீங்கள் இந்த ப்ரைவேட் என்ட்ரன்ஸை யூஸ் பண்ண முடியாது ரெண்டலுக்கு, நீங்கள் வீட்டுக்குள்ளால தான் போகிற மாதிரி தான் ரெண்ட் பண்ணணும் இந்த பேஸ்மெண்ட்டை. இவர் என்ன செஞ்சிருக்காரு சொன்னால், இந்த கப்பலை வந்து வெனிஸ்டே மீட் பண்ணியிருக்கார். க்ளோசிங்குக்கு 2 டேஸுக்கு முதல்ல ஒரு அமெண்ட்மெண்ட் ஒன்று கொண்டு வந்திருக்கார். எப்படின்னு சொன்னால், உங்களுக்கு வந்து இதில் சைன் பண்ணுங்க, இந்த அமெண்ட்மெண்ட்டில் உங்களுக்கு $7,000 வந்து அந்த வீடு நஷ்ட ஈடாக அந்த டோர் க்ளோஸ் பண்ணுறதுக்காக திருப்பி தருது உங்களோட ஹவுஸ் ப்ரைஸில் இருந்து. ஸோ கேஷாக தராங்க, நீங்கள் இதை எடுங்க. இப்படி நீங்கள் இந்த அமெண்ட்மெண்ட்டில் நீங்கள் அக்ரி பண்ணாட்டி ஒருவேளை நீங்கள் வந்து போட்ட டிபாசிட்டே நீங்கள் லூஸ் பண்ணிடுவீங்கன்ட்டு அவசர அவசரமாக இந்த அமெண்ட்மெண்ட்டில் கையெழுத்து வச்சுட்டு இந்த அமெண்ட்மெண்ட்டை வந்து சப்மிட் பண்ணிட்டார் அந்த ரியல்டருக்கு. ஸோ அதோட அர்த்தம் என்னன்னு சொன்னால், இவங்க டோர் க்ளோஸ் பண்ணாலும் they are okay to buy this யூனிட்ன்ற மாதிரி தான். அதே நேரத்தில் ஃப்ரீயாக ஒரு $7,000 வருது தானே, இதையே நீங்கள் யோசிக்கிறீங்க, இதை அக்செப்ட் பண்ணுங்கண்டு. ஸோ ஃப்ரைடே இவங்க வீடை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அக்ரி பண்ணி. இவங்களால் இந்த யூனிட்டை வந்து ரெண்ட் பண்ண முடியலை, ஒரு ப்ரைவேட் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வீட்டுக்குள்ளால், அதுவும் Whitby மாதிரி சிட்டிஸில் வந்து நீங்கள் வேறு மக்களுக்கு ரெண்டல் கொடுக்கும் பொழுது நீங்கள் ப்ரைவேட் என்ட்ரன்ஸால் தான் இதை ரெண்ட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸ் வந்து சரியான குறைவாக இருந்தது. கடைசியாக ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து $500 இவங்க ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களால் இந்த மோகேஜை வந்து கட்ட முடியலை, பட்ஜெட்டுக்கு மேலான Mortgage. அதே நேரத்தில் இவங்களுக்கு பேஸ்மெண்ட் ரெண்டல் இன்கமும் வரையில்லை. 4 மாதத்துலேயே இவங்க ஸ்ட்ரகிள் பண்ண தொடங்கிட்டாங்க. 8வது மாதத்துலேயே ஃபோர்ஸ் க்ளோஸில் வந்து Bank, CIBC bank வந்து இவங்களோட வீடை பறிக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டுது. இன்றைக்கு இவங்களோட குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னால், அந்த பேஸ்மெண்ட்டுக்கு ப்ரைவேட் என்ட்ரன்ஸ் இருக்குமா இருந்தால் இன்றைக்கு $2,000 மட்டும் தாங்க ரெண்ட் பண்ணி ஓரளவு நாங்கள் சமாளிச்சிருப்போம்ட்டு. 2 நாளில் க்ளோசிங். இந்த டீல் நடந்தால் தான் கமிஷன் கிடைக்கும். இந்த கமிஷனுக்காக இப்படி யாராவது செய்வாங்களா? நான் என்ன நினைக்கிறேன்டா, அதுக்கு முதல்ல இந்த ஃபோர்ஸ் க்ளோஸில் தான் அவருக்கே தெரியும், ஒரு பீஸா டெலிவரிக்கு வந்து Mortgage செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. ஏதோ ஒரு ப்ரைவேட் ஃபேர்மில் அட்மினிஸ்ட்ரேஷனாக அவர் வேலை செய்கிற மாதிரி. அதே நேரத்தில் அவர் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவருக்கு இவங்க மோகேஜில் ஒர்க் லெட்டர் எடுத்து கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு கம்பெனியில் அக்கௌண்டனாக வேலை செய்கிற மாதிரி. 2 பேருக்குமே ஹை இன்கம் போட்டு தான் இந்த மோகேஜை இவங்க செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. என்னுடைய கருத்து என்னென்னு சொன்னால், ஹை பிட்டில் ஒரு வீடை வாங்குறீங்க, இவங்களால் பே பண்ண முடியுமான்றதை கவனித்து பார்த்துருக்கணும். இது இவங்கள்லேயும் பிள்ளை இருக்குது, வாங்கி கொடுத்தவர்லேயும் பிள்ளை இருக்குது. அதே நேரத்தில் ஒரு ரெண்டல் இன்கத்தை பிளாக் பண்ணுற மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட் வருமா இருந்தால் அதை இவங்க கையெழுத்து வச்சிருக்கக்கூடாது. அது $7,000 கொடுத்து எப்படி அந்த அமெண்ட்மெண்ட்டை இவங்க மேக் பண்ணாங்கன்னு தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அந்த அமெண்ட்மெண்ட்டில் இவங்க கையெழுத்து வச்சிருக்காட்டி அந்த வீடு வந்து க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன இதில் நடந்துட்டு சொன்னால், இவங்களுக்கு விளக்கம் குறைவாக இருந்ததால் பயத்திலேயே கையெழுத்து வைக்கிறாங்க. அதுவும் நீங்கள் பாருங்க, எப்போ இந்த மாதிரி பிழைகள் நடக்கும் பொழுதும் அவசர அவசரமாக கடைசி நேரத்தில் தான் இந்த பேப்பர் ஒர்க்ஸை கொண்டு வந்து கொடுப்பாங்க. உடனே கையெழுத்து வைங்க, உடனே இதை சப்மிட் பண்ணணும், உடனே இது போகணும், நேரம் இல்லைன்னு சொல்லி அந்த டென்ஷனில் தான் அவங்களும் கையெழுத்து வைக்கிறதுக்கு பேப்பர்ஸை கொண்டு வருவாங்க. இவங்களும் வாசிக்காமல் என்ன என்னன்னு கேட்காம அவங்களும் கையெழுத்து வச்சிடுறது. அன்றைக்கு அந்த அமெண்ட்மெண்ட்டில் கையெழுத்து வச்சிருக்காட்டி இந்த வீடு க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்காது, இந்த டிபாசிட்டும் திரும்பி வந்திருக்கும்ன்றது என்னுடைய கருத்து. இன்றைக்கு இந்த கப்பல் விப்பில் தான் இருக்கிறாங்க. $950 கொடுத்த ஒன் பெட்ரூமுக்கு இப்போ $2150 கொடுத்து இருக்கிறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கு நடந்திருந்தால் நீங்கள் எப்படி இதை ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்க்குற வீடியோ அடுத்த வீடியோவை தான் இருக்க போகுது. நன்றி, வணக்கம்.